ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலமாம் அமர்ந்த பெருமாளே. முருகா. அனைவருக்கும் வணக்கம். எண்ணிய எண்ணம் ஈடேற, நினைத்தது நடக்க, வேண்டுதல்கள் நிறைவேற நம்ம முருகப்பெருமானை முழுமனதோடு, அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமையும் தை மாத கிருத்திகையும் ஒன்றா வருதுங்க. அன்னைக்கு வந்து நம்ம முருகப்பெருமானை மனதார வழிபடும் பொழுது நம்மளோட செவ்வாய் தோஷம் போன்ற கிரக தோஷங்கள் அனைத்தும் நீக்கப்பட்டு நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. அது மாதிரி தான் முழு மனதோடு முருகப்பெருமானை நம்புகிறவங்களுக்கு அவரோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். இந்த முருகனுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான சிறப்பு வாய்ந்த நாள்களில் இந்த தை கிருத்திகையும் ஒன்றுங்க. அன்னைக்கு நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முக்கியமாக அன்னைக்கு வந்து நம்ம காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலேயே நம்ம முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்கிறது மிகவும் சிறப்புங்க. அன்னைக்கு காலையிலே நம்ம குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம நட்சத்திர கோலம் போடணுங்க. நடுப்பற ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை எழுதணும். நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றணும். அன்னைக்கு ஆறு வெற்றிலையில் தீபம் ஏற்றுறது மிகவும் சிறப்பு. ஆறு வெத்தலையை, சுத்தமான வெத்தலையை எடுத்துக்கிட்டு காம்பு கிள்ளி அந்த ஆறையும் சுற்றி வச்சுக்குங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கல் உப்பு கல் உப்பு அன்னைக்கு விளக்கு ஏற்றுறது மிகவும் சிறப்பு. கல் உப்பை வந்து அந்த ஆறு வெற்றிலையிலையும் வச்சு அது மேலே கொஞ்சம் மஞ்சளையும் குங்குமமும் அது மேலேயும் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு ஆறு அகல் விளக்கு ஏ ஏற்கனவே ஏற்றின அகல் விளக்காக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆறு அகல் விளக்கு எடுத்துக்குங்க. அதில் நெய் தீபம் ஏற்றுறது மிகவும் சிறப்பு. நெய் இல்லைன்னா பரவாயில்லைங்க, நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம். இல்லை தினமும் நீங்கள் பூஜை அறையில் என்ன விளக்கு எண்ணெய் ஊற்றி ஏற்றுறீங்களோ அந்த எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஆனால் அன்றைய தினத்தில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றுறது மிகவும் சிறப்பு. உங்களோட வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும். அதனால் பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் அந்த ஆறு அகல் விளக்குலையும் நெய் தீபம் ஏற்றி இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்னால் எந்திரிச்சு காலையிலே குளிச்சுலாம் முடிச்சுட்டு என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஏழு முப்பது மணியிலிருந்து காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளே இந்த வெத்தலை தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். எனக்கு அதுவும் முடியலை, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈவினிங் சாயந்தரம் பார்த்தீங்கன்னாக்கா மாலையில் அஞ்சு முப்பது மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே இந்த வெத்தலை தீபத்தை நீங்கள் ஏற்றிடுங்க. அதுவும் மாலையில் ஏற்றுறவும் ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்தது தான். வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுதோ, பால் பாயசம் செஞ்சிங்கன்னா வைங்க, இல்லை பஞ்சாமிர்தம் தான் என்னால் செய்ய முடியுது அப்படின்னா வாழைப்பழம் தேன் இருந்துச்சுன்னா இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் உங்களால் என்ன முடிஞ்ச முருகனுக்கு மிகவும் பிடிச்ச இந்த பஞ்சாமிரத்தை கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாங்க. செஞ்சு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்து நூற்றி எட்டு முறை ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வரளி மலர் கிடச்சா ரொம்ப விசேஷங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த செவ்வரளி மலரால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா ரோஜா மலர் கிடச்சா கூட நீங்கள் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த தீபத்தை வந்து நீங்கள் கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக ஏற்ற வழிபாடு செய்யலாங்க. உங்களோட கோரிக்கை என்னவோ அதை வந்து கண்டிப்பாக முருகப்பெருமான்கிட்ட வைங்க. கூடிய விரைவிலேயே உங்களோட வேண்டுதல் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். முருகப்பெருமானுக்கு நிறைய தீபங்கள் ஏற்றலாங்க. துவரம்பருப்பு தீபம், நெய் தீபம், உப்பு தீபம், அது மாதிரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் மட்டும் அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இது போல் நிறைய வழிபாடுகள் அவருக்கு உகந்தது. அதே போல் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகையும் ஒன்றா வருது. அதே மாதிரி தையில் வர்ற சஷ்டி, தைப்பூசம் அப்படின்னு முருகப்பெருமானுக்குரிய விரத நாள்கள் வந்து தை மாதத்தில் நிறைய வரும். அதில் ஒவ்வொரு நாளும் நம்ம அவருக்கு வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் நமக்கு தடையின்றி கிடைக்கும். வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் ஆலயத்துக்கு போனீங்கன்னாக்கா அங்கேயும் உங்களால் முடிஞ்சதுன்னா ஆறு விளக்கு ஏற்றுங்க. ஆறு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் முருகப்பெருமானை ஒன்பது முறை வலம் வரணுங்க. அன்னைக்கு இந்த கார்த்திகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒன்பது முறை முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை மட்டும் நினச்சிக்கிட்டு ஒன்பது முறை முருகப்பெருமானை சுற்றி வாங்க. அதே போல் அங்கேயும் நூற்றி எட்டு முறை இந்த முருகரோட மந்திரத்தை ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. உங்களோட தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஒன்று ஒன்றாக நடக்க ஆரம்பிக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நல்ல ஒரு சுபிக்ஷம் ஏற்படும். இந்த தை கார்த்திகை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதுவும் சேர்ந்து வர்றதுனால இந்த செவ்வாய்க்கிழமை வந்து அம்பாளுக்கும் உகந்த நாள். அதே மாதிரி இந்த வெத்தலை தீபம் வந்து முருகனுக்கு உகந்தது. அதே மாதிரி இந்த வெத்தலை அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமியோட அம்சமாகவும் கருதப்படுது. அதனால் அவங்களோட அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பேருக்காக விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆலயத்துக்கு போனீங்கன்னா உங்களால் முடிஞ்ச எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. அதே மாதிரி திருமண தடைகள், திருமணம் வந்து லேட்டாகிட்டே இருக்குது, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிற நீங்கள் தொண்ணூறு விபூதி இருக்குல்லையா, விபூதி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. விரைவிலேயே உங்களை திருமண தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடத்துலேருந்து திருமணம் கைகூடி வரும். அதே போல் குழந்தை பேர் வந்து தள்ளிகிட்டே போகுது, எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க பால் வாங்கி கொடுக்கும் பொழுது நீங்கள் ஒவ்வொரு கிருத்திகைக்கும் உங்களால் என்ன முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. கூடிய விரைவிலேயே குழந்தை பாக்கியமும் கிடைக்கும்.
இந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னாக்கா சிவன் பார்வதியோட இளைய மகன் மட்டுமின்றி ஞானம், வீரம், அழகு இது போன்ற முக்கியமானவைகளோட வடிவமாகவும் போற்றப்படுகிறார்கள். அதனால்தான் ஆணவம், கன்மம், குரோதம் போன்ற ஆறு பகைவர்களை அழிக்கும் வேல் ஏந்தியவர் மயில் வாகனன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம இந்த முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நம்மளோட வன்மம், குரோதம், கோபம் இதெல்லாம் நீக்கிட்டு மறந்துட்டு நம்ம முழு மனதோடு நம்ம இந்த கார்த்திகை, அதுவும் தை கார்த்திகை, வளர்பிறை கார்த்திகை, செவ்வாய்க்கிழமை எல்லாம் சேர்ந்து வர்ற இந்த முக்கியமான நாளில் முருகப்பெருமானை மனமுருகி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு முருகப்பெருமான் நம்ம வேண்டிய அத்தனை வரங்களையும் கொடுப்பார். கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டால் கூட நமக்கு கைவிடாமல் நமக்கு அந்த வரத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு முழு மனதோடு நம்ம எதையும் எப்பயும் செய்யும் பொழுது அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த முருகப்பெருமான் பிறந்ததுனால இந்த கார்த்திகை அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அத்தனை நலன்களையும் இந்த முருகப்பெருமான் வழங்குவார். அத்தனை தோஷத்தையும் நீக்குவார். அன்னைக்கு முடிந்த அளவு முருகரோட பாடல்களை அத்தனையும் பாராயணம் செய்யுங்க. முடிஞ்ச அளவு என்னென்ன உங்களால் பாராயணம் செய்ய முடியுமோ அத்தனை பாடல்களையும் நீங்கள் பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. முக்கியமாக உங்களுக்கு எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் இந்த நான் சொன்ன மூன்று நேர அளவு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. முடியாதவங்க காலையில் ஏழரை மணியிலிருந்து பதிமூ பதினோரு மணிக்குள்ளே இந்த தீபத்தை, வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சவங்க கோயில்லையும் போய் இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். இது ரெண்டும் முடியாதவங்க இரவு, அதாவது மாலை ஐந்தரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரை கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. அதுக்கும் அந்த அளவே பவர் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மறக்காமல் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி இந்த கார்த்திகை அன்னைக்கு கந்தனை வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த கார்த்திகை மைந்தனின் அருளால் நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். இந்த செவ்வாய்க்கிழமை தை கார்த்திகை அன்னைக்கு நீங்கள் எழுத வேண்டிய முக்கியமான முருகரோட மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சௌம் நமக அப்படிங்கிற இந்த முருகனோட முக்கியமான மந்திரத்தை மனசில் ஏந்தி நூற்றி எட்டு முறை எழுதுங்க. எழுதி நீங்கள் முருகரோட பாதத்தில் வச்சுட்டு பூஜை அறையில் வைங்க. நீங்கள் உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறணுன்னா இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீர்நிலைகளிலோ கால்படாத இடத்துல போட்டுறலாம். ரொம்ப ஈஸி தாங்க, ஒன்றும் கஷ்டம் இல்லை. உங்களுக்கு எந்த நேரம் முடியுமோ அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து இந்த முக்கியமான மந்திரத்தை மனம் உருகி எழுதுங்க. கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.